என்ன நடந்தாலும் அவளை ஒன்றும் சொல்லாமல் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுக்கிடுவேன்னு அவளுக்கு நினப்பு இருக்குது. அதான் அங்கே பத்துனோடனே நேராக நீ சொன்ன மாதிரி ஓடி வர இடத்த பற்றியா? நீ அப்போவே சொன்ன அங்கே துரத்துனா என்ன தான் தேடி வருவான்னு, அதே மாதிரி தேடி வந்திருக்கா பத்தியா? ஆமாம் முனியம்மா, பிறவே எங்கே போவா? ஓன்ட்ட தான் வருவா, வேற எங்கே போவா? உன்னை தானே ரொம்ப சீக்கிரமாக ஏமாத்திரலாம். அதை இதையும் சொல்லி கண்ணீர் விட்டா நீ பாட்டு கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிடுவில்ல, அதுக்கு தான் அவள் ஓடி வரா. நீ மயங்கிறாதட்டி, பின்னாடி வந்தாலும் வருவா. அவளை இப்போ உள்ளேயே ஏத்திராத. நீ எந்தாலையும் பாட்டுன்னு துரத்தி விடு. அப்போ தான் புருஷன்ட்டு போய் ஒழுங்காக அடங்கி வாழ்வா. யாருக்காவது ஒருத்தருக்காவது பயம் இருக்கணும் டி.
ஆமா முனியம்மா, நீங்க அன்னைக்கு போன அன்னைக்குலாம் இவ என்ன வாய் பேசுனா? ஆ? பெத்த தாயின்னு கூட பார்க்காம வீட்டில் வேலை பார்க்குறவங்கள பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுவாளாம். எப்படி எப்படி இருக்கு இவ? ஆ, இவ கணக்கெல்லாம் என்ன கணக்கு? இந்த பிள்ளைகளாவது இப்படி பேசுமா? பெத்த தாய்கிட்ட இவெல்லாம் பேசின பேச்சுக்கு நானா இருந்தேன் வைங்களே, நீங்களா இருந்தா இவ்வளோ நேரம் பொறுமையாக பேசிட்டு இருந்தேன். நான் என்ன வேற ஏதாவது எடுத்து ஊத்திருப்பேன் அவன் மேலே.
விடாதட்டி முனியம்மா, நீ உள்ளே வந்தாலும் விடாத, பிறவை தேடி வந்தாலும் வருவா. இல்லை இல்லை ருக்கு, நானில் விடுது, இதுலேயும் வாசனையிலே கிடையாது. அவள் எங்கேனாலும் பாட்டோம். இவ என்னை பேசி பேசி ரொம்ப ஏமாத்திட்டா ருக்கு. இவ பேசல மயங்கி மயங்கி நானும் கூறுகட்டத்தனமாக ஒவ்வொரு தப்பாக செஞ்சுவிட்டேன். இப்போ தானே உணர்றேன், எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்து நிற்கும் போது எனக்கு நீ யாருமே கிடையாது. இவாள்கிட்ட காசு காட்டின பாசம்லாம் என் மயன்ட்ட காமிச்சிருந்தேன்னு இன்றைக்கெல்லாம் என்னை எப்படி தங்கமாக வச்சு தாங்கியிருப்பான். இந்த கழுதை துட்டை பார்த்தோன்னே என்னை பெத்த தாயின்னு கூட மதிக்காம விடிய காலையில் எழுந்திரிச்சு நிற்காட்டி என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் ஊருக்கு ஓடுறதுக்கு நான் காலையில் எந்திரிச்சு பார்த்து எனக்கு மனசே உடஞ்சிட்டு அப்பயே நான் கேட்கேன், எங்கள் மக்களே போகிறா, எங்கே கிளம்பி நிற்கேன்னா வீட்டுக்கு போயிட்டு இப்போ வந்துடுவேன் அப்படின்ட்டு போனவ தான் அப்படி போகிற ஒரு போன ஒரு ஐம்பது தடவை அது போனேன், போன்னு கூட எடுக்க மாட்டேங்க பார்த்துக்க. மனசு பதறி போய் என்னாச்சும் ஏதாச்சுன்னு அவளை தேடி அவள் வீட்டுக்கு போனால் என்னை வெளியில் போகணும் ஒரே விரட்ட விரட்டு தட்டி ஒரு கப்பு ஒரு கப்பு தண்ணி மோண்டு எனக்கு அம்மா இந்தாமான்னு குடிமான்னு தரமாட்டேன்டா. இன்னைக்கு இந்த நாய் என்ன முகரைய வச்சுட்டு என்ன தேடி இங்கே வந்திருக்கு. ஏன் மருமவன்லாம் நல்லவன் தான் அப்படி எவ்வளோ கோவப்பட்டு இவ பேசினாலும் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான் பார்த்துக்க அந்த பையன். அந்த பையனுக்கு இவ்வளோ கோவம் வந்துச்சுன்னா இவ என்னெல்லாம் செஞ்சுருப்பாங்க. இவ பண்ண வேலைக்கு யாராவது கொஞ்சம் அவளா அம்மா மேலே பாசம் இருக்க மரியாதை தெரிஞ்சு எல்லாரும் இதைத்தான் செய்வாவ. அவன் நல்லவன்ட்டு அவனுக்குலாம் ஒரு விஷயமும் தெரியாது. அவன் போய் இங்கே சொத்து வாங்கிட்டு வா பத்து வாங்கிட்டு ஒரு நாள் அனுப்பிச்சது கிடையாது. அந்த பையன் நல்ல தங்கமாக தான் தாங்குதான். இந்த கழுதைக்கு தான் உள்ளது போகிறது, இன்னும் வேணும் வேணும்னு ஆடிட்டு அடக்கு. இவ சொல்லி பேச்ச கேட்டு நானும் ரொம்ப தப்பாவில் நடந்துட்டேன். இப்போ தான் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு புரியுது.
இப்போ வாழ்த்தி மு எல்லாம் உனக்கு புரிஞ்சிருக்கே முடியுமா? அது வரைக்கும் சந்தோஷம். என்ன உன் பையன்தான் அதை தெரிஞ்சுக்கிடாம பேசியா. வீடு வீடு ஒரு நாள் அவனும் மாறிடுவான். நீ எல்லாம் தெரிஞ்சு மனசு மாறின பற்றி அதனால உன் பையனும் ஒரு நாள் மனசு மாறிடுவான் டி. உன் மருமவளுக்குலாம் உன் மேலே எந்த கோவம் கிடையாது தெரியுமா? எப்போ என்கிட்ட விசாரிப்பா, எங்கள் அத்தை என்ன செய்தாவு யார் செய்தாவ, அடிக்கடி போய் பார்த்துக்கிடுங்க ருக்கம்மான்னு என்கிட்ட கேப்பாட்டி. உன் மேலாம் துளி கூட அவளுக்கு கோவம் கிடையாது.
பாவம் ருக்கு, அவளாம் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை. என்ன நம்பி தானே அவள் வந்து அவளை நான் எப்படி பார்த்துருக்கணும். அவளையெல்லாம் நல்ல முறையாக தங்கமாக வச்சு என் வீட்டில் வச்சு நான் தாங்கியிருக்கணும். அவளை கொஞ்சம் நெஞ்சம் கொடுமையாக பண்ணேன். சாப்பிட்ற சோத்துல வரைக்கும் மண்ணள்ளி போட்டு அவளை கொடுமை பண்ணியிருக்கேன் ருக்கு. ஆனால் அவள் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிடாம என்ன எவ்வளோ பாசமாக நினைக்கிறேன். தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்பட்டு வளர்ந்த பிள்ளை, நான் நல்லா பார்த்துக்கிட்டேன்னு நினச்சி தான் எங்கள் வீட்டில் கட்டி கொடுத்தாவ. அவளை ஒரு நாள் கூட நான் நிம்மதியாக இருக்க விட்டதே இல்லை. ஆனால் அதெல்லாம் எதுலேயுமே அவள் மனசில் எடுத்துக்கிட்டது கூட கிடையாது.
இவள்கிட்ட காமிச்ச பாசம்லாம் என் மருமகள்கிட்ட கால் பாகம் காமிச்சிருந்தேன்னா போதும் இருக்கு. இன்றைக்கெல்லாம் என் வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக இருந்திருக்கும். நான் புரிஞ்சுக்கிடாமல் அவளையெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தி காயப்படுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு அதுக்கு தான் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு நான் அனுபவிக்கேன் போல. ஏட்டி முனியம்மா, நீ இந்த அளவுக்கு மாறினதே போதும்ட்டு. இவ்வளோ தூரம் நீ செஞ்ச தப்பு உனக்கு உணர்ந்துட்டில, அந்த வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் முனியம்மா.
முனியம்மா இது போதும் முனியம்மா. நீங்கள் உங்கள் மருமகள்கிட்ட உங்கள் மயன்ட்ட அந்த பேர பேர பிள்ளைகள்ட்டெல்லாம் பாசமாக இருங்க. அது உங்களை கடைசி வரைக்கும் பார்க்குமா. நீங்கள் நல்லவியதான். உங்களுக்கு யார் நம்பணும் யார் மேலே பாசம் வைக்கணும்னு தெரிய மாட்டேங்க. அதான் இப்படி இருக்கியே. உங்கள் மகள்கிட்ட காட்டின பாசம்லாம் உங்கள் பையன்டையும் காட்டியிருக்கணும். எந்த மாதிரி இருந்திருக்கும்.
இப்போ கூட உன்கிட்ட பேசணும், உன்னை வந்து பார்க்கணும்னு எல்லாம் அவன் மனசில் ஆசை இருக்கதாண்டி செய்யுது. எப்பவும் கேப்பாட்டி. ஆனால் அந்த பையனுக்கு பயந்துக்கிட்டு தான் உன்னை வந்து பார்க்காம பேசாமல் இருக்காட்டி. இல்லைன்னா உன்கிட்ட வந்து பேசணும்னு அவளுக்கு ஆசை இருக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது, என் மயன்லாம் கொஞ்சம் ரோசக்காரம்ட்டி. அவன்கிட்டலாம் மனசு மாறணும்னு ரொம்ப நாள் ஆகும். அப்படிலாம் யார் சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் கோவம்லாம் பட மாட்டானா. கோவப்பட்டுட்டான்னு அதை மனசுலேருந்து விட மாட்டான்ட்டி. விடு விடு முனியம்மா, அதை நீ நினச்சி வருத்தப்படாத. சீக்கிரம் அதெல்லாம் மாறிடும். பையனே ஒரு நாள் கூட்டிகிட்டு இங்கே வந்து உன்னை பாப்பா மாதிரி. நீ மனசை மட்டும் தளர விடாமல் உன் உடம்ப பார்த்துக்கிட்டு நீ நல்ல முறை இருட்டி, அதெல்லாம் தன்னால் வந்து பாப்பாவ. சரி சரி ருக்கு, உனக்கு வீட்டில் இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா கூட எங்கள் கூட வாட்டி கொஞ்ச நேரம் அங்கே இருந்து பேசிட்டு வருவியா. திரும்பி அவன் இங்கே வந்தாலும் வருவா. நீ வேணா எங்கள் கூட வந்து இருட்டி கொஞ்ச நேரம். அடுப்பில் கொஞ்சம் கறி கூட்டி போட்டு ருக்கு. இந்த மூதேவி வந்ததில் நான் அதை மறந்துட்டேன். சரி அதை அமர்த்தி போட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு வாரேன்னு. நீங்கள் போகிறதுனா போங்க, இப்போ வாரேன். ஆ சரி டி, நாங்கள் அங்கே முக்கில் உட்காந்துருக்கேன்னு வா. ஆ சரி ருக்கு. நான் இனிமேல் எங்கே போவேன்? எனக்கு யார் தெரியும்? என்ன யார் சேர்த்துக்கிடுவா? இப்படி எல்லாரும் போப்போன்னு விரட்டி விட்டா நான் எங்கே போக முடியும்? இப்படி நடு ரோட்டில் பத்து பைசா கையில் இல்லாமல் நிற்கனே. என்னால் எங்கேயாவது ஏறி போனால் கூட போக முடியாது. நான் என்ன செய்வேன், யார் செய்வேன்? என்ன எனக்கு ஒரு துணை இல்லாமல் ஆயிட்டேன். நான் செஞ்ச தப்பை இவ்வளோ பெருசாக எடுப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எங்கள் அம்மாட்ட இருந்து பைசா தானே வாங்கிட்டு போனேன், அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை எனக்கு. எல்லாரும் என்னை இப்படி அடித்து துரத்துனாங்கன்னா நான் எங்கே போக முடியும்? யாருக்கு தான் பணத்து மேலே ஆசை இல்லாமல் இருக்கு? எல்லாரும் பணத்து மேலே ஆசைப்படுத்தாவ தான் செய்தாவ. நான் செஞ்சால் மட்டும் அது என்ன தப்பா? கடவுளை, எனக்கு இன்னும் இவ்வளோ பெரிய தண்டனை நீ எதுக்கு கொடுத்துருக்க சொல்லு பார்ப்போம். ஒரு நேரம் கூட நான் கோவத்தில் கூட சாப்பிடாம படுத்ததே கிடையாது. கையில் துட்டு இல்லாமல் நான் வாழ்க்கையில் இருந்ததே கிடையாது. இன்னைக்கு வயிற்ற பசிக்குது, காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட பல்ல படலை, கையில் அஞ்சு ரூபா துட்டு இல்லாமல் இப்படி பிச்சைக்கறி மாதிரி ரோடு ரோடாக அலைஞ்சிட்டு இருக்கேனே. எனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லாமல் போயிட்டேன். நான் என்னதான் தப்பு செஞ்சிருக்கட்டும், அதுக்காக வீட்டை விட்டுலாமல் விரட்டி விடுவாங்க. என்ன வேற ஏதாவது தண்டனை கொடுத்துருந்தா கூட நான் கஷ்டப்பட்டிருப்பேனே. இப்படி என்ன கொண்டு வந்து இப்படி ரோட்டில் விட்டுட்டு போயிட்டாவளே. கடவுளே, இனிமேல் நான் என்ன செய்ய போகிறேன், என்ன செய்ய முடியும்? என்னால் ஒன்றும் புரிய மாட்டேங்க. எனக்கு யாரை தெரியும், எந்த ஃப்ரெண்டு வீடு தெரியும் நான் போகிறதுக்கு? நம்மளை போனாலும் எத்தனை நாள் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிடுவாவ. நேராவாவ பயமாக வேற இருக்குது. இருட்டாவ இருட்டாவ ஒத்தையில நிற்க பயமாக இருக்குது. ஐயோ, யார் வீட்டுக்கு போகிறது, யார் சேர்த்துக்கிடுவா? எங்கள் அம்மா போனால் அவள் ஒரு பக்கம் போனாலே போனால் அடித்து விரட்டியா. இந்த ஆள் என் மூஞ்சில் முழிச்சாலே ஆகாதுன்னு விரட்டி விடியா. நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? நான் எங்கே போய் இருப்பேன்? ஐயோ கடவுளே, நீங்கள் தான் எனக்கு ஒரு வழி காட்டணும் கடவுளே, எனக்கு பயமாக இருக்குது. ஐயோ, தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டு அதுக்கு நீ இவ்வளோ பெரிய தண்டனையா? ஐயோ, நான் என்ன செய்வேன், யார் செய்வேன்? ஒரு போனை கூட கையில் எடுக்க விடலையே. இந்த ஆள் பத்து பத்துன்னு பற்றி விட்டானே.
யாருக்காவது ஒரு போன் மட்டும் கேட்கணுன்னா கூட என் கையில் போன் கிடையாது, என் கையில் ஒரு ரூபா துட்டு கிடையாது. நான் எங்கே போவேன், என்னத்தை செய்வேன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்க. தலையே சுத்துதே கடவுளே, நான் என்ன செய்ய போறேன்? ராணி
ருக்கம்மா என்னம்மா செய்திய?
சும்மா தாம்மா இருக்கோம். நீங்கள் தோட்டத்தை விட்டு வாரீலோ?
ஆமா ருக்கம்மா, இப்பதான் வாரம்.
ஏன் லட்சுமி வேலை அதிகமாக ஒரு மாதிரி இருக்கு முகம்லாம்.
இல்லைம்மா அப்படிலாம் இல்லை, எனக்கு ரெண்டு நாளே கொஞ்சம் தலை வலிமா, அதனால தான். நீங்கள் எங்கே மதியானம் ஓடின மாதிரி இருந்துச்சு, நான் சாப்பிட வந்திருந்தேன்ல, நீங்கள் ஓடின மாதிரி இருந்துச்சு. அம்மா எங்கம்மா போனீங்க?
வேற எங்க, உங்கள் வீட்டுக்கு தாண்டி போனேன்.
என் வீடு எதும்மா? என் வீடு என் வீடு இங்கெல்லாம் இருக்கு.
ஏட்டி உன் மாமியார் வீட்டை சொல்லுது, அது உன் வீடு தானே, என்னைக்கு இருந்தாலும் அது உன் வீடு இல்லைன்னு ஆயிருமோ?
ஏம்மா இனிமே அதெல்லாம் என் வீடு கிடையாது. நான் என் புருஷனும் சம்பாரிச்சு நாங்கள் சொந்தமாக கட்டுதான் பார்த்தீங்களா, அதுதாம்மா எங்கள் வீடு. யார் சொத்தும் பற்றி எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்மா. நாங்கள் உழைச்சி என்ன உண்டாக்குதோமோ அது எங்கள் கையில் இருந்தால் போதும். யார் சொத்து பற்றி எங்களுக்கு வேணாம். இந்த காசு பணத்துக்காக தானே இந்த மக்களெல்லாம் இப்படி அடிச்சுக்கிட்டு கிடக்குதுக்கு. சொந்த பந்தன்னு யாரையும் எதிர்பார்க்காம இப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு உறவுகளெல்லாம் உடச்சிக்கிட்டு அலையுதாவ. எனக்கு சொத்தும் வேணாம் பத்தும் வேணாம்மா. நான் பிறக்கும்போது என்னத்தை கொண்டு வந்து சொல்லுங்க பார்ப்போம். தாய் தப்பனை கூட இல்லாமல் தான் நல்லா வளர்ந்தேன். என்ன சொத்தும் பத்து இருந்து அனுபவிக்க போகிறோம்? எனக்குலாம் எதுவும் வேணாமா. நானும் என் புருஷனும் சேர்ந்து ஏதாவது சம்பாதிக்க முடிஞ்சால் முடி சம்பாதிக்கும், இல்லைன்னா இல்லை இருக்கட்டும். ஏம்மா எதுக்கு போனீங்க?
ஏட்டி நேற்று இவர் நாத்தனாக்காரி வீட்டிலேருந்து வந்து விசாரிச்சாப்புல, வீட்டுக்கு போகணுன்னு ஒரே சண்டை போல. அந்த பையன் வீட்டை விட்டு விரட்டி விட்டாம்டி. அவன் நேராக இங்கே வந்து நிற்க ஆத்தா வீட்டில்.
அப்படி அவி அம்மா உருகி சேர்த்துருப்பாவளே. எங்கள் அத்தை அப்படியே உருகி போய் மக மேலே இருக்க பாசல வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சிருப்பாவளே.
அதுதான் நடக்கலை, நீ எதிர்பார்த்த பற்றி அதுதான் நடக்கலை. அவள் வீட்டுக்குள்ளே விடலாம்டி, போனால் வெளியில் போன்னு ஒரு அடிக்கல நின்றுட்டால வீட்டை விட்டு துரத்திட்டாம்டி, வீட்டுக்குள்ளே ஏற்றவே இல்லை. நான் சொல்றது உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு வசந்திட்டே கேட்டு பாரு.
ஆமாக்கா, எங்கனாலும் போய்த்தாலும் என் வீட்டுக்குள்ளே வராதுன்னு விரட்டிட்டாவ. இப்படிலாம் விரட்டினாதாங்க கொஞ்சமாவது பயம் இருக்கும். யாருக்குனாலும் பயந்து வாழ்வா. அங்கேருந்து விரட்டி விட்ட உடனே நேரம் இங்கே கொண்டு வந்து சேர்த்துட்டு வந்தீங்களே, புருஷன் மேலேயும் மரியாதை இருக்காது, யார் மேலேயும் பயமும் ஒன்றும் இருக்காதுக்கா. என்ன ருக்கம்மா சொல்லுது, எங்கள் மாமியை மகளை அடிச்சு விரட்டிடுச்சா?
ஆமாட்டி உள்ளே நிற்க கூட விடலை. போனா போன அவளும் என்னென்னமோ சொல்லி கெஞ்சி அழுதி கூத்தாடிலாம் பார்த்தேன். நான் செஞ்ச தப்பு தான், என்னை வீட்டுக்குள்ளே விடுமா, எனக்கு யாருமா இருக்கா அப்படி இப்படின்னு என்னென்னமோ சோப்பட்டெல்லாம் பார்த்தாம்டி. அவள் அசரவே இல்லையே முனியம்மா. போன போன ஒட்ட கட்டைக்குள்ள நின்னா.
அட போங்க ருக்கம்மா, இவிய ஒட்ட கட்டலை நின்னா என்ன, எப்படி நின்னா எனக்கு என்ன, என் வாழ்க்கையவே பாழாக்கிட்டாவ. இனிமேவாவது நான் பாட்டுக்கு நல்லா இருக்கேம்மா. இவிய பிரச்சனையெல்லாம் கேட்டேன்னு வைங்களேன், ஏன் வீட்டில் பிரச்சனை வந்துடுது. அவிய மயனுக்கு வீலெல்லாம் பற்றி பேசினாலே பிடிக்க மாட்டேங்கி. நான் பாட்டுக்கு ஏன் பொழப்ப பார்த்துட்டு இருக்கேம்மா. இவி எப்படி போனால் எனக்கு என்ன?
இல்லை மக்களே, இப்போ நீ கேட்டல அதனால சொன்னேன் மக்களே, வேற ஒன்றும் கிடையாது.
பிறகு பாவ எங்கம்மா போனா? மறுபடியும் அவங்க வீட்டுக்காரை விட்டு போயிட்டாலோ?
தெரில லட்சுமி, எங்கிட்டு போனான்னு தெரில. பெட்டி ரெண்டு பெட்டி வேற கையில் இருக்கு, தூக்க முடியாமல் தூக்கிட்டு அலைஞ்சா பார்த்துக்க. கையில் துட்டுமில்ல ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டு அழுதுட்டு கிடந்தான். என்ன செய்தாலும் யார் செய்து எங்கே போனான்லாம் தெரியலை.
நம்ம இவ போன போன்னு ஒரே அடியாவில் நின்றுட்டால ஒரே பத்தா பத்திட்டாம் டி.
அதெல்லாம் அவன் பயங்கர கில்லாடிமா, பார்க்க தான் சின்ன பிள்ளை, இப்போதான் கட்டி கொடுத்த மாதிரி தெரியுது. ஆனால் அவளும் அதுலலாம் பயங்கர கில்லாடி. அதெல்லாம் யார்கிட்டனாலும் பேசி எப்படினாலும் அதெல்லாம் போயிடுவாம்மா. அவள் அப்படிலாம் இருக்க மாட்டா, பயந்தாங்குழியெல்லாம் கிடையாது. இது கதையெல்லாம் கேட்டால் நம்ம முன்னேற முடியாது இருக்கம்மா. கதையை கேட்டு இங்கனே தான் இருப்போம். அவிய பாட்டுக்கு முன்னேறி மேலே போயிட்டே இருப்பாவ. என்னன்னாலும் செய்யிட்டு ஆத்தாள் மகளும் என்னை கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு விரட்டணும்னு நினச்சிட்டாவ, விரட்டிட்டாவ, அவ்வளோதான். நீ அவைய கிடந்து என்னன்னாலும் செய்யட்டும், என்ன கேடு நினைக்கணும்னு அவன் நினச்சால இன்னைக்கு அவள் வாழ்க்கைப்படுத பாட பார்த்தீங்களாம்மா. நான் யாருக்கும் அப்படி சாபம்லாம் விட மாட்டேன். என் எதிரி கூட நல்ல முறையாக வாழணும்னு தான் நினைப்பேன். ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி ஒவ்வொரு விஷயம் காட்டி கொடுக்குது பார்த்தீங்களாம்மா. நம்ம மனசு துடிச்சா யார் நல்லா இருக்காவ? அடுத்த வீடு நம்ம கஷ்டப்பட விட்டோம்னு வைங்களேன், அடுத்த நிமிஷமே நம்மளுக்கு வரக்கு எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது சொல்லுங்க பார்ப்போம். இவெல்லாம் அந்த வீட்டிலேருந்து என்னை துரத்துறக்கு படுத்துன பாடு ஏம்மா, நல்ல சோறு கூட போட மாட்டாமாண்டா. அவைய அம்மாவும் அவளும் சேர்ந்துக்கிட்டு சொல்லி வச்சுக்கிட்டு நான் ஆக்குத சோறை எனக்கு திங்க விட மாட்டாவ பார்த்துக்குங்க. சோறில் தண்ணி ஊற்றி வைப்பாவ, சோறு அள்ளி சாக்கடையில் போடுவாவ. அந்த சாக்கடையில் போட ரெண்டு வாய் சோறை நான் சாப்பிட்டுட்டா என்ன வரப்போகுது? அப்படிலாம் தான் என்ன கொடுமைப்படுத்தினவம்மா அம்மையும் அவளும் சேர்ந்து. இன்னைக்கு அவியை படுத பாடை பற்றியில சொந்த மயம் பேச மாட்டேங்க. அவ சொந்த மகன் ஏமாத்திட்டு போயிட்டு அவள் வாழ்க்கையை பற்றியில வீட்டை வாழ்ந்துட்டு இருந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாவ. எல்லாம் அவியவே செய்ததுக்கு அனுபவிப்பாவம்மா. நம்ம யாரையும் எதுவும் நம்ம போய் பழி வாங்கணும்லாம் இல்லை, தானே எல்லாம் நடக்கும்.
நீ சொல்கிறது என்னமோ உண்மைதான் டி.
சரிம்மா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க. என்னம்மா, நான் பிள்ளைகளுக்கு போய் கொஞ்சம் காப்பி போட்டு கொடுப்பேன். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு மதியானமும் சரியாக சாப்பாடு கொடுத்து இல்லையா? அவளுக்கு பிடிக்காத குழம்பு வச்சுட்டுன்னு சாப்பிட்ருக்க மாட்டாளுவ. வீட்டில் இருப்பாளுவம்மா. நம்ம போய் கொஞ்சம் காப்பி போட்டு கொடுக்கேன் பிள்ளைகளுக்கு. ஆமாம், எனக்கும் புல் வெட்டி போடணும், மாட்டுக்கு ஒத்தையில நிற்கும்.
ஆ சரி போங்கம்மா, போய் வீட்டில் உள்ள வேலையில் பாருங்க.
ஆ சரி இருக்கம்மா. இங்கே நீங்கள் என்ன நின்று தாம்மா வந்தோம்.
ஆ சரி சரி அண்ணி, வீட்டில் உள்ள வேலையை போய் பார்ப்போம்மா.